ஃப்ரெண்ட்ஸ், என்னவே நம்ப முடியல, என்னாலே நம்ப முடியலைங்க. இங்கே பாருங்க, காலையில் எந்திரிச்சு வந்தா அப்படியே அந்த மேகமூட்டங்கள்லாம் பார்க்கும்போது பாருங்க செம்மையாக இருக்கு பாருங்க. அந்த வண்டி வர காட்சியை ரோட்டில் பார்க்கும்போது அப்பா அப்பா வேற லெவலுங்க. இங்கே பாருங்க, கண்டினியூ வண்டி வந்துனே இருக்குதுங்க. எக்கச்சக்கமான வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வண்டிங்க. அதாவது நைட் ஷிஃப்ட் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு அவங்கெல்லாம் வீட்டுக்கு திரும்புறதுக்காக அந்த வண்டியெல்லாம் டிரைவர்லாம் பாருங்க ஓட்டி கிளம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நைட்டு சரியான மழை பெஞ்சுதுங்க. எக்கச்சக்கமான மழை. அப்படியே காலையில் வெடிஞ்சு பார்த்தோன்னே அந்த கிளைமேட்லாம் இப்போ வேற லெவலுங்க. என்னங்க ஊட்டி, என்னங்க கொடைக்கானல், இந்த மாதிரி ஒரு பெங்களூர்ல, அதாவது அவுட்டர் சிட்டியில் இந்த மாதிரி ஒரு டிராவல் பண்ணுற ஏரியா பக்கத்தில் இந்த மாதிரி அந்த மேகம் சொல்றது அதோடைய காட்சிகள்லாம் பார்க்கும்போது வார்த்தைகளே இல்லைங்க சொல்றதுக்கு. அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு, பார்க்கறதுக்கும் அட்டகாசமா இருக்கு. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்பயே பாருங்க எல்லாம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த 6 மணிக்கு மேலாம் இங்கே கொஞ்சம் ட்ராவல் பண்ணவே ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா. ஏன்னா கொஞ்சம் இந்த ரோட்டில் வந்து வண்டி ஓட்டினா பயங்கர ரிஸ்க்கு. ஏன்னா நிறைய கம்பெனி வண்டிகள், அதாவது இந்த ஸ்டாப்புங்கெல்லாம் ஒர்க் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நல்லா ட்ராவல் பண்ணிட்டு போவாங்க. அங்கே பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சொல்லலாம் கிடையாது. இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி பாருங்க, பா வேற மாதிரி வண்டி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேகலாம் பாருங்க செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, இது பெரிய மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அதாவது ஈகிள்டன் ஒரு கம்பெனி. இங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினாக வந்து செக்யூரிட்டிக்கு வந்து மிலிட்ரி ஆஃபீஸர் தான் உட்காந்துருப்பாங்க. அது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்க பாருங்க, அதாவது இங்க வந்து ஃபுல் செக்அப் இருக்கும். அதாவது ஈகிள்டன் இது என்ன கம்பெனி அப்படின்னு நேம் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. இது ஆனால் பட் நான் உள்ள போக முடியாது. ஏன்னா வச்சுக்கோ, அது ஏதாவது ரெக்கமெண்ட்டு ஏதாவது ஒர்க் பண்ணால் மட்டும் தாங்க உள்ள போக முடியும். ஆனால் இங்கே வந்து நான் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, ஸ்டே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் ஆகும். அந்த 7-8 நாள் கொஞ்சம் இந்த பாஷையை கற்றுக்கிறது கொஞ்சம் சிரமங்க. கொஞ்சம் சிரமம் கிடையாது, எக்கச்சக்கமான சிரமம். அதாவது 100க்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 90% சிரமம், ஒரு 10% வந்து வாய்ப்பு உண்டு. அதாவது அவங்க ஸ்பீடாக பேசினா ஒன்றுமே புரியாது, ஆனால் பட்டு கொஞ்சம் ஸ்லோவாக பேசினா புரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே பாருங்க, பா அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டி வரத்துக்கு கூட இடம் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டி சும்மா அந்த கம்பெனி வண்டிகள்லாம் அப்படி சும்மா கசகசன்னு வந்துட்டே இருக்கு பாருங்க. ஒன் பை ஒன்னா ஏ ஒன்னா அப்படியே வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேகமூட்டங்கள்லாம் பார்க்கும்போது செம்மையாகவும் இருந்தது, அட்டகாசமாகவும் இருந்தது. இப்படி ஒரு மேகமூட்டம் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோ, அந்த கிளைமேட்டில் 6 மணிக்கு பார்க்கும்போதும் நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஒரு ரொம்ப சொல்கிறது கர்நாடகா வந்து ஹார்ன் அடிச்சுட்டு போறாரு, கேன் கேன் கேன்ட்டு. ஏன்னா இங்கே கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது டேஞ்சர் தாங்க. ஏன்னா வச்சுக்கோ, எந்த நேரத்தில் எப்படி நடக்குன்னு யாருக்குமே தெரியாதுங்க. திடீர்னு வந்து செல்லை பிடிச்சிருவாங்க, சொல்கிறது கேமரா பிடிங்கிருவாங்க, என்ன பண்ணுற நீ வீடியோக்கு அப்படி அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ரவுண்ட் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அப்புறம் வச்சுக்கோ, நாம் தமிழ் பேசுவோம், அவங்க வந்து கன்னடா பேசுவாங்க, ஒன்றுமே புரியாது. அதனால கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன்னா இங்கே எல்லா பக்கம் பார்த்துட்டு தான் கொஞ்சம் நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து 100 கோடி ப்ராஜெக்ட் ஆமாம் அந்த இந்த பில்டிங்கு. இப்போ பாருங்க, பார்க்கும்போது வேற லெவலாக இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய ஹைட்டு பாருங்க.
பா சரியான ஆகிட்டுங்க. இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு காசு தாங்க, பயங்கர காசுங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரோட்டோரத்தில் அந்த குப்பையெல்லாம் பெருக்கிட்டு அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வாழ்கிறவங்க பாவங்க. இவங்க வந்து தங்குறதுக்கு கூட இடம் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி தான், அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் இருந்தாலையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வாட்டர் can அந்த பிளாஸ்டிக் எல்லாம் பருகிட்டு அவங்க உயிர் வாழ்றவங்க. பார்க்க நினைக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. அவங்களுக்கு வீடுக்குன்னு சொல்லிக்க பெருசாக கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் இப்போதைக்கு பார்த்துட்டே வந்தேன், எக்கச்சக்கமான வண்டி. அதாவது அந்த வண்டி கொஞ்சம் இடைவேளை கூட கிடையாதுங்க. பாருங்க வந்துட்டே இருக்கு. இந்த பக்கம் நம்ம போனோம்னா வச்சுக்கோ, நம்ம அப்படியே சேர்த்து உரைச்சிருவான். கொஞ்ச நேரம் வண்டி போகட்டே இருங்க. இந்த பஸ்ஸு போனதுக்கப்புறம் நம்ம அப்படியே போய்க்கலாம். ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் பெங்களூர் சிட்டியில் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு ரிஸ்கான ஒரு டேஞ்சரான ஏரியான்னு சொல்லலாம். அதாவது எந்த நேரத்தில் எப்படி நடக்குன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு சேஃப்டிங்கிறதே கிடையாது. டிரைவரிங் பொறுத்த வரைக்கும் காட்டுத்தனமாக வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதாவது எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் வரணும், அதாவது நாம் கொஞ்சம் கிராஸ் பண்ண நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வர முடியாது. அதே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்தால் கூட நம்ம கொஞ்சம் இறங்கி போவோம், இல்லை வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு போவோம். ஆனால் இவங்க வந்து கரெக்டான ரூட் தான் வருவாங்க. நாம் ஆப்போசிட் போனால் நம்ம மேலே வண்டி ஏறி வருவாங்க. ஆனால் நாம் சப்போஸ் அவங்க ஏதாவது இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறமேட்டுக்கு நம்ம மேலே மிஸ்டேக் அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்து ரவுண்ட் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது டேஞ்சரான ஒரு இது சொல்லலாம். அதாவது டிரைவிங், அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே பண்ணுறதை பற்றும் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 6 மணிக்கு மேலே வந்து நல்லா கடையெல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்து நிறைய கடையெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கடையை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, மழை பெஞ்சு எல்லாம் தண்ணி அப்படியே கசதி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மழை தண்ணி பாருங்க, ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டு பாருங்க. என்ன வண்டி சவுண்டு பாருங்க, டூலரு பா சரியான சவுண்டு. அந்த பக்கம் எங்கேயோ போறது காது கிழிக்குது அப்படி, இந்த பக்கம் ஒயின்ட்டு. அந்த மேகம் பாருங்க, அந்த சூரியனு அப்படியே அந்த பிரைட்னஸ் தெரியும் இல்லைங்களா? அப்படி இதை பார்க்கும் போது எப்பா பாரா லெவலா இருக்கு பாருங்க. இப்போ நினைச்சா கூட பார்க்க முடியல, அந்த லெவலு வேற லெவலில் பயங்கரமா இருக்கு. அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட் சொல்லலாம். இது வந்து இங்க வந்து எம்ஆர்பி கடைங்க. இந்த எம்ஆர்பி கடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நை சொல்றது காலையில ஒரு 10 மணிக்கு தான் அது ஓப்பனே ஆகும். அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ண உடனே இங்க க்ரௌடு பயங்கரமான க்ரௌடுங்க. அதாவது நம்ம எங்க டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும், இந்த டாஸ்மாக் நம்மளுடைய நம்ம ஊர் டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சேஞ்ச். அதாவது விலைப்பட்டியல ஒப்பிட்டு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டு, பயங்கரமான டிஃப்ரெண்ட்டுங்க. அதாவது நம்ம ஊரே பரவாயில்ல அப்படின்னு தோணும். அடே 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 அடே, இங்க பாருங்க, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா வச்சுக்கோங்க, பெங்களூர் சிட்டிக்குள்ள இந்த மாதிரி ஒரு விவசாயமும் பண்றாங்களா அப்படின்னு நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருந்தது. இங்க பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் காடு எல்லாம் ஓட்டி இருந்தாங்க. அந்த பக்கம் ஏதோ நட்டு வச்சிருக்காங்க. கை நீட்டும் போது பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க உங்களுக்கு. அந்த பக்கம் தென்னந்தோப்புலாம் இருக்கு. பார்க்கும் போது வேற லெவலா இருக்குங்க. அதாவது இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள இப்படி ஒரு விவசாயமா அப்படின்னு நினைச்சும் போது எனக்கே கொஞ்சம் பெருமையா இருந்தது. என்ன பண்றதுங்க, கொஞ்சம் பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு விவசாயத்தை கொஞ்சம் மதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எக்கச்சக்கமான கம்பெனி பாருங்க, நிறைய கம்பெனி. இதெல்லாம் வந்து நிறைய பீப்புள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த நம்ம நாட்டுக்கு இருக்கிறாங்களா இல்லையோ வச்சுக்கோங்களேன், வட இந்தியா இருக்குது. அதாவது சொன்னா வச்சுக்கோங்க, யார் வட இந்தியானா குஜராத், அந்த யூபி அந்த மாதிரி இதில் இருக்கிறவங்களாம், மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து இங்கே வந்து, அதாவது அவங்க பேருக்கு வந்து வடக்கான் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்களை வந்து இங்கே வாழ்றதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இந்த காலையில் இப்படி ஒரு சொல்கிறது நடந்து ஒரு ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே இந்த இயற்கை ரசிச்சுட்டு அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போகிறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, பயங்கரமாகவும் இருக்குது, ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது. என்னடா எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு இங்கே பாருங்க, இந்த வடக்கானுங்க பாருங்க எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த லாரி எப்படி சேம் இது பண்ணி வச்சுக்காம பாருங்க, டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்காம பாருங்க. அப்பா பார்க்கும்போது பாருங்க வேற லெவலில் இருக்குது பாருங்க. அந்த டிசைன் பாருங்க, அந்த அளவுக்கு கொடுத்து வச்சுக்காம பாருங்க. அந்த டிசைன் பாருங்க பார்க்கும்போது அவனுங்கிட்ட கொடுத்தாவே சரிங்க. இந்த லாரி இந்த ஓரமெல்லாம் அந்த லாரி டியூப் கட்டுறது, அப்புறம் இன்னும் அந்த இது துணியெல்லாம் கட்டுறது, பா வேற மாதிரி பண்ணி வைப்பானுங்க. ஆனால் அங்கே பாருங்க, ஆனால் நான் நினச்ச கூட பார்க்கல இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி விவசாயம்லாம் இருக்குன்னு நினச்ச கூட பார்க்கல. எத்தா தண்டி மரம் அங்கே பாருங்க, இது வந்து அரச மரமாக தெரில, ஆனால் பயங்கர பெருசுங்க. விழுதுகள்லாம் வருது. அதை பார்க்கும்போது அரச மரம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு தோணுது. விஷால் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி, ஏதோ ஒரு வண்டி நினைக்கிறேன். ஒருவேளை நடிகர் விஷாலோடைய கம்பெனியாக இருக்குமோ, இருக்கலாம், இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது நான் பஸ்ஸில் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கேன், பைக்கில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இது என்னங்க நடப்பயணம் ட்ராவலு செம்மையாக இருக்குங்க. அதாவது பஸ்ஸில் பண்ணுறத விட இந்த இயற்கையோட அப்படி ரசிச்சுட்டு காலையில் ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே மக்களுடைய உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே சொல்கிறது இங்கே உள்ள அந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு போகும்போது அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, ஒரு மனசுக்கு ஒரு ஆனந்தமாகவும் இருக்குங்க. நாம் எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோ, நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த ட்ராவல் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஒரு பயணம். பாருங்க அந்த பைக்லாம் பாருங்க, ரேஸ் பைக்கு இப்படி இங்கே சும்மா ஸ்லோவாக போயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் வச்சுக்கோ, அப்படியே வண்டி முறுகிட்டு போவாங்க. இன்னும் மொத்தம் வச்சுக்கோங்க டைம் ஆகணும். அப்படி வண்டிங்கெல்லாம் டூலெல்லாம் ஒரு பயங்கர ஸ்பீடு போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சொல்லவே தேவையில்ல. ஆனால் வண்டி வருன்னு ஓட்டுவாங்க. இங்கே வண்டி ஓட்டுறதுக்கு வந்து அடிச்சதுக்கு ஆளே இல்லைங்க. அந்த மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்க அந்த மேகம்லாம் பார்க்கும்போது எப்படி பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. வா, அந்த கடற்கரையில் அந்த மேகங்கள்லாம் முளைச்சி சொல்கிறது இந்த சூரியனை உதச்சி வரும்போது அந்த பிரைட்னஸ் தெரியும் பார்த்தீங்களா, அந்த கலரும் அப்படி இந்த இதுவும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே இருக்கு பாருங்க. இங்கே என்ன ஒரு சேஞ்சு, இங்கே வண்டி முன்னாடி இருக்குது, அங்கே வந்து தண்ணி கடல் தண்ணி இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. எங்கே பார்த்தீங்கன்னா அப்படி பாருங்க நிறைய கம்பெனி. இதுக்குள்ளே போனோம்னா எக்கச்சக்கமான கம்பெனிங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 2 கிடையாதுங்க, எக்கச்சக்கமான கம்பெனி. பார்த்தீங்கன்னா ஒரு 20-50 கம்பெனி பக்கம் இருக்கும். அதாவது சரியாக அந்த கேமரா வந்து கொஞ்சம் இதாகுது, ஷேக் ஆகுது, சிரமத்தை கொஞ்சம் மன்னிக்கணும். இங்கே பாருங்க மக்களே, எப்படி வேலை செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த உடக்கன் மக்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எப்படி ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அப்பா இவங்களை பார்த்தாவே ஓரளவுக்கு சிரிக்கிறதா இல்லை டேஞ்சராகன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த கிளைமேட் பார்க்கும்போது செமையாக இருக்குது, வேற அளவு இல்லைங்க, அட்டகாசங்க.
இங்கே வந்து இதெல்லாம் பயங்கர ஏதோ. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம போகும்போது பார்த்து போகணும். ஏன்னா நிறைய வண்டிகள் எப்படி சொல்கிறோம் வச்சுக்கோ பாஸ் ஆகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஏதோ நடந்துட்டு இருக்க சம்பவம்.